போடுறது எனக்கு தெரியாது. சுல்தான் ப்ரோ, ஏதாச்சும் லாஸ்ட்டு ஷார்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்களா? முன்னாடி எல்லாம் நம்ம முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அவங்களோட லைவ் எல்லாம் போட்டால் இப்போ நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது. புதுசாக புதுசாக நம்ம சப் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அவங்களோட லைவ் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வருது. சரி தோழி சிமி பாய் தோழி, தேவி பிரியா பாய் பாய். சுல்தான் ப்ரோ, நீங்கள் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது உண்மையிலேயே பையான்னு எனக்கு தெரியல, ஆனால் பைனாலும் பரவாயில்ல பாய். அகைன் வந்து ஹாய் போட்டாலும் ஹாய். நான் ஆரம்பத்தில் போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ ஒர்க்கு பிஸி போடுறதில்ல. அப்படியா? Okay okay, time கிடைக்கும்போது போடுங்க சுல்தான் ப்ரோ. ஃப்ரான்ஸ் நாடு நல்லா இருக்கா ப்ரோ? ஏன்னு கேட்குறேன்னா நீங்கள் இருக்கீங்களா தான் கேட்டேன் ப்ரோ. அடக்கடவுளே பிரியா சிஸ்டர், நானும் நீங்கள் ஏதோ கேட்க வரீங்க நினச்சிட்டு பார்த்துட்டு இருந்தால் லாஸ்ட் லைனில் தான் புரிஞ்சுது. சுல்தான் ப்ரோ இப்போ சொல்லுங்களேன், ஃப்ரான்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க பிரியா சிஸ்டர். அவங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டு கிடையாது, நீங்கள் அங்கே இருக்கிறனால ஒரு டவுட்டு, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு. சிஸ்டர் 5:30 சரிடா, மணி கரெக்டாக 4 ஆயிடுச்சா? Okay okay. Good evening sister, வாங்க வாங்க. Kumar bro good evening. Kumar bro welcome to my live. நல்லா இருக்கீங்களா குமார் ப்ரோ? டீ குடிச்சிட்டிங்களா? என் வீடியோ போய் பாருங்க தோழி. பிரியா சிஸ்டர் உங்களுக்கு ப்ளூ வேணுமா? சுல்தான் ப்ரோவோட வீடியோ பார்க்க சொல்கிறாங்க பாருங்க. Sorry, good afternoon. Good evening. Good evening ஆயிடுச்சு குமார் ப்ரோ. இங்கே மணி 4 ஆயிடுச்சு. குட் ஈவினிங் தான், நீங்கள் சொன்னது கரெக்ட் டைம் தான். Good evening. வணக்கம் குமார் ப்ரோ, நலமானு கேட்டிருக்காங்க சுல்தான் ப்ரோ. நலம் சிஸ்டர், நீங்கள்? நானும் நல்லா இருக்கேன் குமார் ப்ரோ, நல்லா இருக்கேன். ஹாய் சுல்தான் பிரதர் சொல்கிறாங்க குமார் ப்ரோ. அப்படியா, நீங்கள் சொல்ல மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. சொல்கிறத விட வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க பிரியா சிஸ்டர். அவர் நினைப்பார் சொல்கிறத விடையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு. கொடுங்க சிஸ்டர், ஒரு நிமிஷம் சிஸ்டர் கொடுங்க. கொடுத்துட்டேன் தேவி சிஸ்டர், கொடுத்துட்டேன். இதனால் யாருக்காச்சும் ப்ளூ வேணும்னா கேளுங்க சரியா? இல்லை புதுசாக யாராவது இருந்தால் உங்களுக்கு தெரியலைன்னா ப்ளூ கேளுங்க. அவங்களோட ஷார்ட்ஸை பார்த்து கமெண்ட் பண்ணி கிஃப்ட்டு கொடுங்க. நல்லா அன்பு சுல்தான் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க குமார் ப்ரோ.
டீ குடிச்சிட்டிங்களா குமார் ப்ரோ? டீ குடிச்சாச்சா? வாங்க வாங்க மிகில் தம்பி, குட் ஈவினிங், இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிம்மினி அக்கா இனிய இரவு வணக்கம். வாங்க வாங்க முகில் தம்பி, எனக்கு பேர் எவ்வளோ ஸ்டைல் ஸ்டைலாக மாற்றி மாற்றி கூப்பிட்றீங்க, சூப்பர். சிம்மினி அக்கா, சிம்மினி அக்கா நல்லா இருக்கேன் முகில் தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாக்கா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களாக்கா? மத்தியானம் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா முகில் தம்பி? நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சிங்களா? வீட்டில் அனைவரும் நலமாக்கா? எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் சூப்பராக இருக்காங்க. இல்லை சிஸ்டர், வாங்க முகிலன் பிரதர்னு சொல்லியிருக்காங்க குமார் ப்ரோ. ஓ, டீ குடிக்கலன்னு சொல்கிறீங்களா? ஓகே ஓகே. நீங்கள் டீ குடிச்சிக்கிட்டாங்க, குடிச்சிட்டிங்களா முகிலன் தம்பி? முகில் தம்பி டீ குடிச்சிட்டிங்களா? ஹாய் சிமி, இனிய மாலை வணக்கம். வாங்க வாங்க ராஜா ப்ரோ, இனிய மாலை வணக்கம். ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. நல்லா இருக்கீங்களா ராஜா ப்ரோ? டீ குடிச்சிட்டிங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க ராஜா ப்ரோ? வீட்டில் நல்லா இருக்காங்களா பிள்ளைங்கெல்லாம்? ஹாய் முகில் அண்ணா வணக்கம், சாப்பிட்டாச்சான்னு கேட்டிருக்காங்க தேவி சிஸ்டர். தேவி சிஸ்டர் நீங்களே அண்ணான்னு கூப்பிட்றீங்க, அப்பா நான் அவர் அப்போ என்ன அக்கான்னு கூப்பிடுறாரு? சரி, ஏதோ ஒன்று, அக்கா தம்பி அண்ணா தங்கச்சி எதாக இருந்தாலும் ஓகே. ஜெயா ப்ரோ வாங்க, இனிய மாலை வணக்கம் சொல்கிறாங்க ராஜா ப்ரோ. பிரியா அக்கா இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முகில் ப்ரோ.